ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, கோதுமை மாவு வச்சு போலி தான் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையானது கோதுமை மாவு, தேங்காய், வெல்லம், இந்த 3 பொருள் இருந்தால் போதும். கோதுமை மாவில் நம்ம செஞ்சிடலாம். அதுக்கு தேவையானது வந்து கோதுமை மாவு, மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லாவே பிணைஞ்சு தண்ணி ஊற்றி நல்லாவே பிணைஞ்சிட்டேன். சப்பாத்தி எப்படி பிணையும், சப்பாத்தி மாவு அந்த மாதிரி நல்லா பிணைஞ்சிட்டேன். என்ன சப்பாத்தி கொஞ்சம் லைட்டாக இதாக பிணையும், இதுக்கு வந்துட்டு கொஞ்சம் லூஸ் விட்டு பிணையணும், அப்போ தான் நல்லாவே வரும். அதுக்குன்னு நல்லா லைட்டாக எண்ணெய் ஊற்றி பிணைஞ்சு நல்லா ஊற வச்சுட்டு 4 மணி நேரம். அதுக்கப்புறம் வெல்லம் தான் எடுக்கணும். நான் வந்து என்கிட்ட வெல்லம் இல்லைன்னு சொல்லி நாட்டு சக்கரை தான் இருந்துச்சு. சரி அதை வச்சு செஞ்சிடுவோம் அப்படின்ட்டு ஒரு வடச்சட்டியில் நாட்டு சக்கரை தேவையான அளவு போட்டு தேங்காய் அரை முடியை வந்து நல்லாவே துருவி துருவி பார்த்தா அந்த அளவுக்கு வரல அப்படின்ட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டேன். அரைச்சி ரெண்டையும் ஒன்றா ஊற்றி நல்லாவே சுண்டுற அளவுக்கு, அதாவது நம்மளுக்கு பூரணத்துக்கு தேவையான அளவுக்கு பூரணம் எப்படி லைட்டாக உருண்டை உருண்டை உள்ளே வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லாவே வற்ற விட்டு கிண்டி ஆறின பிறகு அதுக்கப்புறம் செய்யலாம் அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர் தான் செஞ்சார். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அவர் தான் நான் செஞ்சு தரேன்னாரு. சரி அவரே செஞ்சிட்ருந்தார். ஒரு கவர் எடுத்து நல்லா சப்பாத்தி மாதிரி சின்னதாக தட்டி அதை கவரில் வச்சு தட்டினா கொஞ்சம் என்ன சொல்கிறது, எண்ணெய் ஊற்றி அந்த கவரில் வச்சு தட்டினா கொஞ்சம் நல்லா வரும். அதனால் எண்ணெய் வச்சு தட்டிகிட்டு இருந்தார். தட்டி அதை பூரணத்தை நடுவில் வச்சு சுட்டுட்டு இருந்தார். ரொம்பலாம் செய்யலை, கம்மியாக 1/4 கிலோ கூட நான் செஞ்சுருக்க மாட்டேன். அதை விட கம்மியாக தான் கொஞ்சோண்டு கோதுமை மாவு இருந்துச்சு. சரி, கோதுமை மாவில் வந்து இது வரைக்கும் நான் செஞ்சது கிடையாது. அதனால் கோதுமை மாவில் செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு மைதா மாவில் தான் செஞ்சுருக்கோம். அம்மா செஞ்சு கொடுத்துருக்காங்க, செஞ்சுருக்கோம். சரி மழை வேறு பெஞ்சிட்டு இருந்துச்சு, அதுக்கு இதாம்மா சரி சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு மழை ஒரு பக்கம் பெஞ்சிட்டு இருந்துச்சு. என் வீட்டுக்காரர் ஒரு பக்கம் சுட்டுட்டு இருந்தார். சரி சுட்டு முடிச்சதுக்கப்புறம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு நானும் என் பையன் நின்றுட்டு இருந்தோம். அவரை பார்த்துட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். அவரை சுட்டுட்டு இருந்தார். இது என்ன கருப்பாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க, அது வந்துட்டு நாட்டு சர்க்கரையை சேர்த்தனால அது உள்ள கருப்பாக இருக்குது, கருகுனதெல்லாம் இல்லை. அது வந்து நாட்டு சர்க்கரை வந்து கருப்பாக இருக்கனால கருகி போன மாதிரி அப்படி தெரியுது. மேலே நல்லாவே இருந்துச்சு. உண்மையாலுமே கோதுமை மாவு நல்லா தான் இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.